kanakanpatti ஞான வள்ளலே நமக. சாமி, இது சாதாரணமான பதிவு இல்லை, இது உனக்கான செய்தி சாமி. நீ இப்போது ஒரு குழப்பத்தில் இருக்க, எதுவும் சரியாக போகலைன்னு நினைக்கிற, எவ்வளோ முயற்சி செய்தாலும் வாழ்க்கை முன்னேறலைன்னு தோணுது உனக்கு. ஆனால் இதை கேளு சாமி, நீ எதிர்பாராத ஒரு திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது சாமி. இந்த அமைதி, இந்த சுமை, இந்த காத்திருப்பு, இது முடிவில்லை, இது ஆரம்பம் சாமி. பயப்படாத, நல்லதே நடக்கும். இன்னைக்கு நீ கேட்கும் இந்த பதிவு உன் வாழ்க்கையை மாற்றும் சிக்னல் சாமி. இது நான் தரும் அறிகுறி சாமி. சாமி, நீ வெளியில் சிரிக்கிற, ஆனால் உள்ளுக்குள்ளே அழுதுட்டுருக்க. உன் மனசுக்குள்ளே எவ்வளோ போராட்டம் நடக்குது யாருக்கும் தெரியாது. இரவு தூங்க போகிற நேரத்தில் நீ ஒரே ஒரு கேள்வி கேட்குற, என் வாழ்க்கை எப்போ மாறும்? நீ பல முயற்சிகளை செய்கிற, நம்பிக்கை வைக்கிற, காத்திருக்க, ஆனால் பலன் இன்னும் கிடைக்கல. நீ நம்பிய மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவும் இல்லை. சிலர் விட்டு போயிட்டாங்க, சிலர் காயப்படுத்திட்டு இருக்காங்க. உன் கனவுகள் உன் கண் முன்னே தள்ளி போனது போல தோணுது. சில நேரங்களில் எனக்கு நல்ல நாட்கள் வருமா என்று கூட சந்தேகப்படுற. நீ தனியாக இல்லை சாமி. இந்த அமைதி, இந்த குழப்பம், இந்த பதட்டம், இதெல்லாம் தோல்வி அல்ல சாமி. இது பெரிய மாற்றத்துக்கு முன் வரும் சோதனை காலம். மழை பெய்யும் முன்னாடி வானம் கருமையாகும். அதே மாதிரி தான் இப்போ உன் வாழ்க்கை சாமி. இருள் அதிகமாக இருந்தால் அதன் பிறகு வரும் ஒளி அதை விட அதிக பிரகாசமாக இருக்கும். அதனால் மனசு உடையாத. இது முடிவு இல்லை, இது மாற்றத்தின் முன்னிலை சாமி. சாமி, இதை கவனமாக கேட்டுக்கோ. வாழ்க்கையில் பெரிய திருப்பம் வருவதற்கு முன்னாடி சில அறிகுறிகள் இருக்கும். நீ அதை புரிஞ்சுக்கிட்டா நீ பயப்படவே மாட்ட. நீ ரொம்ப நம்பினவங்க உன்னை தூரமாக விட்டுடுவாங்க. அது தண்டனை இல்லை, உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அவர்களே தேவையில்லை என்பதற்கான சிக்னல். உனக்கு ஒரு வேலை போகலாம், ஒரு உறவு முடியலாம், ஒரு திட்டம் தோல்வி அடையலாம். நீ நினைப்ப எல்லாம் மூடிக்கிட்டே இருக்கேன்னு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா சாமி? புதிய கதவு திறக்க இடம் தயாராகிட்டு இருக்கு. முன்னாடி பயந்த விஷயங்கள் இப்போது உன்னை அதிகமாக பாதிக்காது. நீ அமைதியாகி விடுவ. அதுவே உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்றதுக்கான சிக்னல் சாமி. நீ தனியாக இருப்பது போல தோணும், ஆனால் அந்த தனிமை உன்னோடு சேர்க்க வருகிறது. அந்த அமைதியில் தான் உன் வாழ்க்கையின் அடுத்த திட்டமும் உருவாகுது சாமி. நினைவில் வச்சுக்கோ, ஒரு விதை மண்ணுக்குள்ளே புதைக்கப்படும் போது தான் அது முடிவு அல்ல, அது முளைக்க தயாராகுது சாமி. அதே மாதிரி தான் நீயும் இப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் ஒரு பெரிய திருப்பத்தின் முன்னேற்றம் சாமி. பயப்படாத, இது வீழ்ச்சி இல்லை, இது உயர்வு ஆரம்பமாகுது சாமி. சாமி, ரொம்ப கவனமாக கேளு. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னா அதற்கு முன் சில விசித்திரமான அறிகுறிகள் வரும். அந்த நேரத்தில் பலரும் பயந்துடுவாங்க. ஆனால் உண்மையில் அது ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். எதுவும் புரியாத மாதிரி இருக்கும். நேற்று வர சரியாக இருந்த விஷயங்கள் இன்றைக்கு சரியில்லாத மாதிரி தோணும். அது சிதைவு அல்ல, அது மறுசீரமைப்பு சாமி.
என்னால் எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு தோணும். அந்த உணர்வு வரும்போது சாமி உன்னோடு சொல்கிறார், நீ விடு, நான் பிடிச்சிக்கிறேன். நீ நினைத்த வழி முடிந்து போகும், நீ திட்டமிட்ட வாழ்க்கை மாறி போகும் சாமி. நீ நினச்சி பாரு, நீ கேட்டதை விட சாமி கொடுக்க போகிறது பெருசாக இருக்கும். வெளியில் பிரச்சனை இருந்தாலும் உள்ள ஒரு அமைதி வரும். அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, அது தெய்வீக பாதுகாப்பு சாமி. எதுவுமே சரியில்லாத நேரத்திலும் ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு ஒரு உள்ளம் சொல்வது, அந்த குரலை நம்பு. மழை பெய்யும் முன்னாடி காற்று அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ வாழ்க்கையும். இந்த குழப்பம், இந்த தனிமை, இந்த சோதனை, இதெல்லாம் முடிவு அல்ல, பெரிய திருப்பத்தின் முன்னோட்டம் சாமி. பயப்படாத, உன் நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு சாமி. நீ யோசிக்கலாம், எப்படி திடீர் மாற்றம் வரும், எதுவுமே சரியாக இல்லையேன்னு. ஆனால் கேளு, வாழ்க்கையின் பெரிய மாற்றங்கள் அறிவிப்போடு வராது, அது அமைதியாக வரும். ஆனால் வந்த பிறகு உன் வாழ்க்கையை முழுசாக மாற்றிடும். ஒரு சாதாரணமான நாள் போல் இருக்கும். அந்த நாளில் ஒரு ஃபோன் கால் வரும், அப்படி இல்லைன்னா ஒரு மெசேஜ் வரும், அப்படி இல்லைன்னா ஒரு புதிய மனிதர் உன் வாழ்க்கையில் வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு வாய்ப்பு திறக்கும் சாமி. நினைக்காத திசையில் ஒரு பாதை உருவாகும் சாமி. இன்றைக்கி நீ இது முடியாதுன்னு நினைக்கிற விஷயம் நாளைக்கு இது எப்படி நடந்ததுன்னு ஆச்சரியப்பட வைக்கும். திடீர் மாற்றம்னா அது சத்தமாக வராது சாமி, அதுக்கான நேரத்தில் தான் வரும். நீ கேட்ட நேரத்தில் அல்ல சாமி, நீ தயாரான நேரத்தில் தான் வரும். நீ இன்னைக்கு அனுபவிக்கிற கஷ்டம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை தயாராக்க சாமி. ஒரு பட்டாம்பூச்சி பறக்க முன்னால் அது ஒரு இருள் கூண்டுகள் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த கூண்டு காலம் தண்டனை அல்ல, மாற்றத்தின் பரிசு சாமி. அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையும். இப்போ நீ காத்திருக்கிற, ஆனால் அந்த காத்திருப்பு வீண் இல்லை சாமி. உன் பின்னால் அனைத்தையும் அமைத்து கொண்டு இருக்கிற. ஒரு நாள் அனைத்தும் திடீர்னு சரியாகும் சாமி. அந்த நாள் நீ இன்று அனுபவித்த கண்ணீரை நன்றி சொல்ல போகிற. நம்பிக்கையை விட்டுடாத. உன் வாழ்க்கையின் ஆழமான அத்தியாயம் தொடங்க தயாராக இருக்குது சாமி. சாமி, நம்ம பயந்தோம்னா நம்மள்கிட்ட இருக்க ஆசீர்வாதமும் தள்ளி போகும். நம்பிக்கை இருந்தால் அதிசயம் விரைவாக நடக்கும். நீ இப்போ அனுபவிக்கிற கஷ்டத்தை விட உன் மனசுக்குள்ளே இருக்கும் பயம்தான் பெரிய எதிரி. என்ன ஆகும், இது சரியாகுமா, மீண்டும் தோல்வியா? இந்த கேள்விகள் உன் நம்பிக்கையை மெதுவாக குறைக்குது சாமி. ஆனால் இதை கேளு, நீ ஒருத்தனா இல்லை, ஒருத்தியாகவும் இல்லை. உன்னை விட பெரிய சக்தி உன் வாழ்க்கையை கையில் பிடிச்சி நடத்திக்கிட்டு இருக்கு. நீ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. சில நேரங்களில் வாழ்க்கை முன்னேற நீ விட வேண்டும். பயத்தை விடு, சந்தேகத்தை விடு, கடந்த காலத்தை விட்டுடு. இன்னைக்கு முதல்ல நீ சொல்லணும், என் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்குது, என் நேரம் வந்துக்கிட்டு இருக்கு, நல்லதே நடக்கும். நீ நம்பிக்கையாக பிடித்து கொண்டால் பயம் தானாக விலகும் சாமி. சாமி, நம்பிக்கை உள்ள இடத்துல இருள் நிலைக்காது சாமி. அதனால் இன்று இந்த நிமிஷத்தில் உன் பயத்தை உள்ளத்துலேருந்து வெளியே தள்ளு சாமி. உன்னோடு நான் இருக்கேன், பயப்படாத, நல்லதே நடக்கும் சாமி. சாமி, இப்போ ஒரு நிமிஷம் எதையுமே யோசிக்காத. கண்களை மெதுவாக மூடு, ஆழமாக மூச்சை இழுத்து விடு, மெதுவாக விடு. உன் மனசில் இருக்கும் சுமையை இந்த நிமிஷத்தில் வெளியே விடு. இப்போ இந்த ஒரு நிமிஷம் இந்த வார்த்தையை பதினோரு முறை சொல்லு சாமி. ஓம் kanakanpatti சித்தராய நமக.
ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. நான் பயப்படலை. என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருது. என்னை காத்திருக்கும் ஆசீர்வாதம் பெரியது. என் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தையாக சொல்லாத, உணர்ந்து சொல்லு சாமி. நம்பிக்கையுடன் சொல்லு. உன் மனம் நம்பினா உன் வாழ்க்கை மாறும். நீ தயாராக இருக்கிற உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்க தயாராக இருக்கிறது. இது சாதாரண நிமிஷம் இல்லை, இது உன் திருப்பத்தின் ஆரம்பம் சாமி. இந்த பதிவு உன் மனசை தொட்டிருந்தா இது சாதாரணமான விஷயம் இல்லை, இது ஒரு சிக்னல். இன்னைக்கு நீ கேட்கும் இந்த வார்த்தை வீண் இல்லை சாமி. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வருது. உன் காத்திருப்பு வீணாக போகாது. உன் கண்ணீர் கணக்கில் இருக்குது சாமி. நினைவில் வச்சுக்கோ. இன்னைக்கு அருள் இருந்தாலும் நாளைக்கு ஒளி உறுதியாக கிடைக்கும் சாமி. பயப்படாத சாமி, உன்னோடு இருக்கிறேன். இந்த பதிவு உனக்காக தான் வந்தது சாமி. நம்பிக்கையை விட்டுடாத, நல்லதே நடக்கும்.